திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருப்பைஞ்ஞீலி, பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். காருலாவிய நஞ்சை உண்டிருள் கண்டர்வெண் தலை ஓடு கொண்டு ஊரெல்லாம் தெரிந்தென் செய்வீர் பலி ஊரிடத்திலே கொள்ளுமீர். பாரெல்லாம் பணிந்தும்மையே பரவி பணியும் பைங்கிளியீர். ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. சிலைத்து நோக்கும் வெள்ளேறு செந்தழல் வாய பாம்பது மூசென்னோம். பழிக்கு நீர் வரும்போது நும் கையில் பாம்பு வேண்டா பிரானீரே. மலைத்த சந்தோடு வேங்கை கோங்கமும் மண்ணு காரையில் சண்பகம் அலைக்கும் பைம்போலில் சூழ்பைங்கீலியல் ஆரணிய விடங்கரே. தூயவர் கண்ணும் வாயும் மேனியும் துன்னகாடை சுடலையில் பேயோடாடலை தவிரும் நீரொரு பித்தரோ எம்பிரானீரே. பாயும் நீர் கிடங்கார்கமலமும் பைந்தன் மாதவி புன்னையும் ஆய பைம்போலில் சூழ்பைங்கீலியில் ஆரணிய விடங்கரே. செந்தமிழ் தேரம் வல்லிரோ செங்கல் நரவ முன் கையில் ஆடவே வந்து நீர் குமேதென் கொலோ பலி மாற்ற மாட்டோமிடகிலோ. பைந்தன் மாமலர் உந்து சோலைகள் கந்தம் நாரும் பைங்கிளியீர். அந்திவானமும் மேனியோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. நீருனும் திருமேனி நீத்திலம் நீள் நேடும் கண்ணினாலோடும் கூரராய் வந்து நிற்றிரார் கூணர்ந்திடக்கிலோம் பலி நடமினோ. பாரு வெண்டலை கையிலேந்தி பைங்கிளியே என்றீரடிகள் நீர். ஆறு தாங்கிய சடையரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே.
குரவம் நாறிய குழலினார் வலை கொள்வதே தொழிலாகி நீர். இரவும் எம்மனை அறிதீரே இங்கே நடந்து போகவும் வல்லீரே. பரவி நாள்தோறும் பாடுவார் வீணை பற்றருக்கும் பைங்கிலியீர். அரவமாட்டவும் வல்லீரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. ஏடுலாமலர் கொன்றை சூடுதீரென்பெலாம் அணிந்தென் செய்வீர். காடு நூபதி ஓடு கையது காதல் செய்பவர் பெறுவதென். பாடல் வண்டிசை ஆளும் சோலை பைங்கிலியே என்று நிற்றிராள். ஆடல் பாடலும் வல்லீரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. மத்த மாமலர் கொன்றை வன்னியும் கங்கையாளோடு திங்களும் மொய்த்த வெண்டலை கொக்கிர கோடு வெள்ளரு கமும் சடையதாம். பத்தர் சேத்தர்கள் பாடியாடும் பைங்கிலியேன் என்று நிற்றிராள். அத்தியீரூரி போர்த்திரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. தக்கை தன்னுமை தாளம் வீணை தகுனிச்சம் கீணை சல்லரே. கொக்கரை கூட முழவினோடிசை கூடி பாடி நின்றாடுவீர். பக்கமே கோயில் பாடும் சோலை பைங்கிலியே என்று நிற்றிராள். அக்குமாமையும் பூண்டீரோ சொல்லும் ஆரணி விடங்கரே. கையோர் பாம்பரை ஆர்த்தோர் பாம்பு கழுத்தோர் பாம்பவை பின்பு தாழ். மெய்யெல்லாம் பொடி கொண்டு பூசோதீர் வேதமோதுதீர் கீதமோ. பையவே விடங்காக நின்று பைங்கிலியே நின்றீரடிகள் நீர். ஐயமேற்குமேதென்கோலோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. அன்னம் சேர்வயல் சூழ்பைங்கிலியில் ஆரணிய விடங்கரை. மின்னும் நுண்ணிடை மங்கை மார்பலர் வேண்டி காதல் மொழிந்த சொல். மண்ணு தொல் புகழ் நாவலூரன்வன் தொண்டன் வாய் மொழி பாடல் பத்து. உள்னியில் இசை பாடுவாருமை கேள்வன் சேவடி சேர்வரே. உள்னியில் இசை பாடுவாருமை கேள்வன் சேவடி சேர்வரே.
திருச்சிற்றம்பலம். இறைவி விசாலாட்சி அம்மை உடனுறை இறைவர் நீலகண்டேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.